செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் நகரில் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் ஒன்றானதும் சைவ சமய குரவர்களால் பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் விளங்குகின்ற அருள்மிகு இளங்கிள்ளி அம்மன் உடனுரை ஸ்ரீ ஆட்சீஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் நடராஜ பெருமானுக்கு வருடத்துக்கு ஆறு முறை அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று நடராஜ பெருமானுக்கும் சிவகாம சுந்தரிக்கும் பால், தயிர், இளநீர், தேன், மஞ்சள், சந்தனம், விபூதி, ஸ்வர்ணம் உள்ளிட்ட பதினெட்டு வகையான சிறப்பு பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வேத மந்திரங்களும் தமிழ் மந்திரங்களும் சிவாச்சாரியார்கள் பாராயணம் செய்ய மேளதாளங்கள் ஒலிக்க மகா தீபாராதனை நடைபெற்றது. அதன் பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நடராஜ பெருமானை வழிபட்டு சென்றனர். மேலும் கோவில் வளாகத்தில் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ரெட்டணை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அக்னி வசந்த விழாவினை முன்னிட்டு நேற்று மதியம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து மாலை ஸ்ரீ கிருஷ்ணா, ஸ்ரீ தர்மர், ஸ்ரீ அர்ஜுனன், ஸ்ரீ பாஞ்சாலி ஆகிய தெய்வங்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். மேலும் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் காட்சியளித்த தேவர்களுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இரவு வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சமயம், காணாச்சாரி மற்றும் ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளையினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இன்றைய நிகழ்ச்சிக்கான உபயம் விஸ்வகர்மா வகேரா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேரூராட்சிக்குட்பட்ட பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான திருத்தலமான அருள்மிகு ஸ்ரீ அபித குஜாம்பாள் சமேத அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற ஆணி திருமஞ்சன விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவகாமி சுந்தரி உடனுரை ஸ்ரீ நடராஜர் பெருமானுக்கு ஆணி திருமஞ்சன விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆனி திருமஞ்சன திருநாளை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு ஸ்ரீ சிவகாமி சுந்தரி உடனுரை நடராஜருக்கு பால், தயிர், பன்னீர், தேன், சந்தனம், விபூதி, குங்குமம், இளநீர், பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலவர் அருணாச்சலேஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து நடராஜருக்கு பலவித மலர்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகளும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து மேளதாளங்கள், சிவவாத்தியங்கள் முழங்க ஸ்ரீ சிவகாமி சுந்தரி நடராஜ சுவாமி மாணிக்க வாசகருடன் வீதி உலா காட்சி நடைபெற்றது. சுவாமி வீதி உலாவின் போது ஒரே சீருடை அணிந்த பெண் பக்தர்களின் கோலாட்டம், கும்மியாட்டம் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் செஞ்சி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வீதி உலா நிகழ்ச்சி முடிந்து சுவாமி திருக்கோவிலுக்கு வந்தடைந்ததும் சிவன் பாடல்களுக்கு பெண் பக்தர்களின் கோலாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. கலந்து கொண்ட பக்தர்கள் நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ந்தனர். சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ அருள்மொழிநாதர் சுவாமி திருக்கோவில் ஆனி மாத உற்சவ பெருவிழா Thiru R M Rajamanickam the leaders matriculation பள்ளி காரைக்குடி மண்டகப்படிதாரர் சார்பில் மூன்றாம் திருநாளில் பூத வாகன திருவீதி உலா மிக விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக சுவாமி அம்மன் பூத வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக கோவில் மண்டபத்தில் விநாயக பெருமான், முருகப்பெருமான், ஸ்ரீ அருள்மொழிநாதர், பிரியாவிடை அம்மன், ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மன், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகியோர் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்று கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்து மகா கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் சுவாமி அம்மன் பூத வாகனத்திலும் ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்மன் பச்சைக்கிளி வாகனத்திலும் எழுந்தருளினார்கள். இதனைத் தொடர்ந்து வான வேடிக்கைகளுடன் திருவீதி புறப்பாடு துவங்கியது. பூத வாகனத்தில் பவனி வந்த தெய்வங்களை ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். தஞ்சை மாவட்டம் மருங்குளம் கிராமத்தில் அருள்மிகு கற்பக விநாயகர், அருள்மிகு முத்துமாரியம்மன், அருள்மிகு பாலமுருகன் ஆலயங்கள் அமைந்துள்ளன. இக்கோவில் பல லட்சம் ரூபாய் செலவில் புனரமைப்பு செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனையொட்டி முப்பதாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை துவங்கியது. நான்காம் கால யாக பூஜை பூர்ணாகதியுடன் நிறைவு பெற்று யாகசாலை மண்டபத்திலிருந்து புனித நீர் மங்கள வாத்தியங்கள் இசையுடன் ஊர்வலமாக கோபுர கலசத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் செய்தனர். அப்போது ஒரு சில பெண்கள் சாமி வந்து ஆடினர். பக்தர்கள் அனைவருக்கும் மா, பலா போன்ற பயனுள்ள மரச்செடிகள் வழங்கப்பட்டன. நெல்லை நெல்லையப்பர் கோவில் ஆனி திருவிழா நேற்று முன்தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரண்டாம் திருநாளான நேற்று காலை சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மாலை சுவாமி நெல்லையப்பர் வெள்ளி கற்பக விருட்ச வாகனத்திலும் காந்திமதி அம்பாள் வெள்ளி கமல வாகனத்திலும் சிறப்பு அலங்காரத்தில் இரண்டாம் திருநாள் மண்டகப்படி மண்டபத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு சுவாடச உபச்சார அலங்கார மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பஞ்சவாத்தியங்கள் மேளதாளங்கள் இசைக்க சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருவிதி உலா நடந்தது. தொடர்ந்து குடவரை வாயில் தீபாராதனை நடைபெற்று கோவில் முகப்பு பந்தலில் கந்தர்வர்கள் சுவாமி அம்பாளுக்கு பூத்தூவும் நிகழ்ச்சி நடந்தது.
சுவாமி அம்பாள் நெல்லை நகர் நான்கு ரத வீதிகளிலும் திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே நல்லூர் கல்யாண சுந்தரேஸ்வரர் கோவிலில் அமர்நீதி நாயனார் குரு பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவில் கைலாயத்திற்கு இணையான தலமாகும். நாள் ஒன்றுக்கு ஐந்து முறை நிறமாறும் சுயம்புலிங்கம். அகஸ்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த தலம். திருநாவுக்கரசருக்கு திருவடி தீட்சை அருளிய தலம். குந்தி தேவி சாப விமோச்சனம் பெற்ற தலம். அமர்நீதி நாயனாருக்கு முக்தி கொடுத்த தலம். திருமண பரிகார தலம். இக்கோவிலில் அஷ்டபுஜ காளியம்மன் சிறப்புடையது. இந்த திருநல்லூர் மாட கோவிலில் அமைந்துள்ள முப்பத்தாறு திருப்படிகளில் அபிஷேகம், அலங்காரம், விளக்கேற்றி திருமுறை ஓதி திருப்படி பூஜைகள் நடைபெற்றது. இவ்விழாவில் துலாபாரம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அமர்நீதி நாயனார் குரு பூஜை நிகழ்ச்சியில் திருவாவடுதுறை கட்டளை தம்பிரான், திருச்சிற்றம்பலம் சுவாமிகள், கோவில் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், ஆய்வாளர் குணசேகரன், ரமேஷ் குருக்கள், ஆதின புலவர் ரமேஷ்குமார் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசித்து வழிபட்டனர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ பெரிய மாரியம்மன் திருக்கோவில். சுமார் நூறு ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவிலில் பங்குனி மாதம் நடைபெறும் பூக்குழி மிக விமர்சையாக நடைபெறும். மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் வந்து இங்கு பூ இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்துவர். மேலும் ஆடி வெள்ளி, தை வெள்ளி உள்ளிட்ட தமிழ் மாதங்களின் முக்கியமான வெள்ளிக்கிழமைகளில் இங்கு நடைபெறும் நூற்றி எட்டு திருவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இத்திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தற்போது சுமார் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு தற்போது மீண்டும் இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி கணபதி ஹோமம், யாகசாலை பூஜையுடன் துவங்கிய கும்பாபிஷேக முதல் கால பூஜையை தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்று நான்காம் கால பூஜை இன்று அதிகாலை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை கோபுர கலசத்திற்கு ஊற்றப்பட்டும் புனித நீர் மேளதாளங்கள் முழங்க கோவிலின் மேல் தளத்திற்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க பட்டாச்சாரியார்கள் பெரிய மாரியம்மன் கருவறையின் மேற்புறம் உள்ள பிரதான கோபுர கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இன்று முதல் ஒரு மண்டல காலம் திருக்கோவிலில் மண்டல அபிஷேகம் நடைபெற உள்ளது. கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது. கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டதால் அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண சிறப்புமிக்க அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஆனி மாத திருக்கல்யாண உற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மூலவர் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவில் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண உற்சவம் கோவில் மண்டபத்தில் நடந்தேறியது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட மணமேடையில் மணக்கோலத்தில் ஸ்ரீ விஸ்வநாதர், பெரியாவிடை அம்மன், ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள், ஸ்ரீ விநாயக பெருமான், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை தேவியர்கள், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்கள் எழுந்தருளினார்கள். தொடர்ந்து தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் பட்டு வஸ்திரம், பட்டு சாத்துதல், பூணூல் அணிவித்தல், காப்பு கட்டும் வைபவம் மற்றும் கன்னிகாதான பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் பழங்கள், இனிப்புகள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களை சுவாமிக்கு சமர்ப்பித்தனர். இதனையடுத்து யாக பூஜைகள் நடைபெற்று சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் முழங்க சுவாமி அம்பாளுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டன. பின்னர் மாலை மாற்றும் வைபவம் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து வாரணமாயிரம் பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்களுடன் பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வ திருக்கல்யாணத்தை கண்டு வழிபாடு செய்தனர். பக்தர்களுக்கு மஞ்சள் கயிறு, குங்குமம், மங்கள பொருட்கள் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் உப்புவேலூர் கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு பிரகநாயகி உடனுரை திருமுகிலேஸ்வரர் ஆலயத்தில் ஆனந்த நடராஜர் பெருமானுக்கு ஆணி திருமஞ்சன அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. நடராஜருக்கு நேற்றிரவு வீதி உலாவும் இன்று ஆணி திருமஞ்சன அபிஷேகமும் ஊர் பொதுமக்கள் விழா குழுவினர்களால் சிறப்பாக நடைபெற்றது. பஞ்சபூத ஸ்தலங்களில் ஆகாய ஸ்தலமாக விளங்கும் சிதம்பரம் மைய பகுதியில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற நடராஜர் கோவில் ஆணி திருமஞ்சன விழா கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய விழாவான தேரோட்டம் நேற்று நடைபெற்ற நிலையில் இன்று தரிசன விழா நடைபெற்று வருகிறது. தேரிலிருந்து இறக்கப்பட்ட நடராஜ பெருமான் சிவகாம சுந்தரி தாயார் ராஜசபை என்று அழைக்கப்படும் ஆயிரங்கால் மண்டபத்தில் வைத்து இன்று அதிகாலை இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ரகசிய பூஜை செய்யப்பட்டது. இந்த அபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்து சென்ற நிலையில் தற்போது ஆயிரங்கால் மண்டபத்திலிருந்து சித்சபை பிரவேசம் என சொல்லப்படும் நிகழ்வு தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஆயிரங்கால் மண்டபத்தில் பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் செய்யப்பட்ட நிலையில் பஞ்சமூர்த்தி சுவாமிகள் நான்கிறது வீதிகளில் வீதி உலா வந்த பின்பு நடராஜர் மற்றும் சிவகாம சுந்தரி தாயார் ஆயிரங்கால் மண்டபம் முகப்பில் உள்ள நடன பந்தலில் நடனமாடியபடி பக்தர்களுக்கு காட்சியளித்து செல்லும் காட்சி தற்போது மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், சிவனடியார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிவசிவ கோஷங்களை எழுப்பி சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பொதுமக்கள் பக்தர்களின் பாதுகாப்பை முன்னிட்டு கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் மேற்பார்வையில் சிதம்பரம் டிஎஸ்பி லாமேக் தலைமையில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட போலீசார், ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுமக்களின் வசதிக்காக கோவில் வளாகத்தில் சிதம்பரம் நகராட்சி சார்பில் குடிநீர் வசதி செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த அடியமங்கலம் கிராமத்தில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆனைமேல் ஐயனார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயம் சிதிலமடைந்த நிலையில் அதனை மீண்டும் நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நான்காவது கால யாகசாலை பூஜை இன்று நிறைவடைந்த நிலையில் யாக குண்டத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மேள தாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஐயனார் மற்றும் பதினாறு பரிவார தேவதைகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தர்மபுரம் ஆதீன ஸ்ரீமத் மாணிக்க வாசக தம்பிரான் சுவாமிகள், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சண்முகம், சோமசுந்தரம் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் அருகே பெருஞ்சேரி கிராமம் அமைந்துள்ளது. புராண காலத்தில் தாருகா வனம் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட இந்த இடத்தில் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள் தவம் புரிந்து வந்தனர். அவர்களது செருக்கை அடக்க சிவபெருமான் மற்றும் விஷ்ணு இணைந்து நடத்திய திருவிளையாடலின் போது சிவனை அழிக்க பல்வேறு மிருகங்களை யாகம் மூலமாக தோற்றுவித்து தாருகா வனத்து முனிவர்கள் ஏவினர். அதில் முக்கியமாக யானையை உரித்து சிவபெருமான் நடனமாடி ஆடையாக அணிந்து கொண்டார். அந்த இடம் அஷ்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த முனிவர்கள் வசித்த புகழ்பெற்ற தாருகா வனத்தில் ஐம்பத்தி நான்கு அடி உயரத்தில் புதிதாக சிவாலயம் நிர்மாணம் செய்யப்பட்டு தாருகாவனத்து சித்தர் பீடம் என்று அழைக்கப்படும் இந்த நவீன ஆலயத்தின் குடமுழுக்கு விழா வரும் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நேற்று விக்னேஸ்வர பூஜையுடன் பூர்வாங்க பூஜைகள் துவங்கின. இதில் ரஷ்யா, கஜகஸ்தான், ஜெர்மன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பக்தர்கள் பங்கேற்றனர். இன்று முதல் கால யாகசாலை பூஜைகள் துவங்கியது குறிப்பிடத்தக்கதாகும்.
சிவமயம். அனைவருக்கும் வணக்கம். இந்த தாருகாவன சித்தர் பீடம் என்பது மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் பெருஞ்சேரி கிராமத்தில் அமைந்திருக்கிறது. தாருகாவனன்றது வந்து தமிழ்நாட்டில் நிறைய ரெண்டு மூணு இடத்துல இருக்குது. ஆனால் இதில் இப்போ ரொம்ப பிரசித்தி பெற்ற தாருகாவனம் என்னென்னா இந்த பெருஞ்சேரியில் உள்ளது. ஏன் அது வந்து பிரசித்தி பெற்றதுன்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே ஒரு நாற்பத்தெட்டாயிரம் ரிஷிகள் வந்து ஒரு யுகத்தில் வந்து தவம் இருந்திருக்காங்க. அந்த தவம் இருந்து அவங்க தான் எல்லாமே. சிவனாவது சிவன்லாம் அடுத்தது தான், எங்களை வச்சு தான் நாங்கள், எங்களுக்கு பிறகு தான் சிவனேன்னு சொல்லும்போது சிவனும் பெருமாளும் இந்த வேறு ஒரு அவதாரம் எடுத்து இங்கே வந்து அந்த ரிஷிகளை வந்து பல வேள்விகள் செஞ்சுருக்காங்க. அது நிறையா சொல்லியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. எந்தெந்த விதத்தில் எந்தெந்த ரூபத்தில் அந்த ரிஷிகள் வந்து சிவபெருமானை அழிக்கிறதுக்கு எப்படிலாம் அனுப்புனாங்க, புலி, மான், இப்படி பல இதில். அதில் வந்து கடைசியாக வந்தது யானை. அந்த யானையை உரித்து இங்கே வேடமுறித்தான் பேட்டைன்னு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, இப்போ இளந்தங்குடின்னு சொல்லக்கூடியது. அப்போ வழுவூர் வீரட்ட ஸ்தலங்கள் எட்டு இருக்குது. அதில் ஒரு ஸ்தலம் தான் அந்த வழுவூர். அப்போ அந்த தாருகாவனன்றது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம். அதை எப்படி இதுக்கு எதுக்காக அதை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி அதாவது ஒரு லிங்கம் இந்த மாதிரி வேறு லிங்கம் எங்கேயும் இப்போ உள்ளதுக்கு எங்கேயும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஐம்பத்தி நாலு அடி உயரம். அது உள்ளே வந்து ஒரே கல்லிலான அஞ்சு அடி உயரமுள்ள சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. என்னென்னா அந்த இப்போ ஒரு சிலை செய்கிறாங்கன்னா எல்லாம் மலையிலேருந்து எடுக்கிறது தான். ஆனால் இந்த கல் வந்து பூமியிலேருந்து எடுத்தது, உயிரோட்டம் உள்ளது. அதனால் வந்து தாருகாவன சித்தர் பீடத்தில் இந்த ஒரு சிறப்பான கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடியது, அதாவது சிவலிங்க திருமேனி. இந்த கோபுரத்தினுடைய முழு அமைப்பு கும்பாபிஷேகம் நடக்கிறது ஏழு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வர திங்கட்கிழமை இந்த கும்பாபிஷேகம் நடக்குது. எல்லோரும் கலந்துக்கணும். அதில் இன்னும் இப்போ என்னென்னா, இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்க நிறையா மதம் அமைப்பு இருக்குது. அப்போ இந்துன்றது வந்து நம்ம இந்தியாவில், இப்போ முஸ்லீமு, கிறிஸ்டினு, பாரசீகம், இன்னும் நிறையா மதம் இருக்குல்ல. அந்த மதத்தில் உள்ளவங்கெல்லாம் சிவன் மேலே ஒரு ஈடுபாடு வச்சு அந்த முழுமையான அமைப்பில் வந்து வெளிநாட்டவர் வந்து இங்கே சிவனை வழிபாடு வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடியே வந்திருக்காங்க. திருப்பியும் வருவாங்க. அவங்க சில உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்க சார்பாக நீங்கள் எல்லோரும் வரவேற்கிறோம், உங்களையும் வரவேற்கிறோம்.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் அருகே பெருஞ்சேரி கிராமம் அமைந்துள்ளது. புராண காலத்தில் தாரகாவனம் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட இந்த இடத்தில் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள் தவம் புரிந்து வந்தனர். அவர்களது செருக்கை அடக்க சிவபெருமான் மற்றும் விஷ்ணு இணைந்து நடத்திய திருவிளையாடலின் போது சிவனை அழைக்க பல்வேறு மிருகங்களை யாகம் மூலமாக தோற்றுவித்து தாரகாவனத்து முனிவர்கள் ஏவினர். இதில் முக்கியமாக யானையை உரித்து சிவபெருமான் நடனமாடி ஆடையாக அணிந்து கொண்டார். அந்த இடம் அஷ்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த முனிவர்கள் வசித்து புகழ்பெற்ற தாரகாவனத்தில் ஐம்பத்தி நான்கு அடி உயரத்தில் புதிதாக சிவாலயம் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. தாரகாவனத்து சித்தர்பீடம் என்று அழைக்கப்படும் இந்த நவீன ஆலயத்தின் குடமுழுக்கு விழா வரும் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு நவதானியங்களை வைத்து முளைப்பாரி விடும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. மண் கலயங்களில் நவதானிய விதைகளை தூவி முளைப்பாரி வளர்ப்பதற்கான சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ரஷ்யா, கஜகஸ்தான், ஜெர்மனி நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று நவதானியங்களை தூவி ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்துடன் பக்தி பரவசத்துடன் வழிபாடு செய்தனர்.
I like uh, this traditional. I join this uh, in this place. Om Namah Shivaya.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே தெற்கு திட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அமிர்தவல்லி மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு புனித நீர் கலசம் நான்கு கால யாகசாலையில் வைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் கடங்கள் புறப்பாடாகி ஆலயங்களை சுற்றி வலம் வந்து புனித நீர் கலசம் கோவில் கோபுரங்கள் மீது கொண்டு செல்லப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஆலய கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்களுக்கு கோவில் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.